எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Shravanam mathuram சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாசி மாதத்தில் சரடு மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாசி சரடு பாசி படரும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கம் இருக்குது, சொல் வழக்கு. இந்த சொல்லாடல் எதுக்குன்னா, பாசி படுறதுன்னா எப்படின்னா, பாசி படரக்கூடிய விஷயம்னா நீண்ட காலமாக நிலைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தானே பாசி படரும். அதே மாதிரி மாசி மாதம் நம்ம மஞ்சள் சரடு நம்மளோட தாலி கயிறை மாற்றிக்கும் பொழுது அந்த கணவனுக்கு தீர்க்க ஆயுளாக இருக்கும். எப்பொழுதும் நம்ம அந்த சரடை வந்து அணிஞ்சுட்டே இருக்கக்கூடிய பாக்கியம், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்குங்கிறது தான் இந்த சொல்லாடலோட அர்த்தம். அதனால் மாசி ச சரடுங்கிறது மாற்றிக்கிறது ரொம்பவே விசேஷம். எப்படி ஆடி பதினெட்டுக்கு சரடு மாற்றிக்கிற ஒரு வழக்கம் இருக்கோ, அதே மாதிரி மாசி மாதத்துலேயும் இந்த சரடை எடுத்துகிட்டு புது சரடு நீங்கள் மாற்றிக்கலாம். உங்களை தாலி கயிறை மாற்றிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. அது ரொம்ப விசேஷமானது, தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கக்கூடியது. ஓகே, எப்போ நம்ம இந்த மாசி சரடை மாற்றிக்கலாம், எந்த நாளில் மாற்றிக்கலாம், எந்த நாளில் மாற்றிக்க கூடாது? எப்பொழுதுமே செவ்வாய் வெள்ளி வந்து சனி, இந்த மூன்று நாட்களும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் நீங்கள் சரடை வந்து மாற்றிக்கக்கூடாது. இது வந்து ஆடி பதினெட்டோ இல்லை நீங்கள் திருவாதிரை நோன்பு இருந்தோ மாற்றிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்தில் வந்து இந்த நாட்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி நீங்கள் மாசி மாதத்தில் சரடு மாற்றிக்கிறீங்க, இல்லை உங்கள் சரடு நஞ்சு போச்சு அதனால் ஏதோ ஒரு மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக அவசியமாக சரடு மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய நாட்கள் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை. திங்கள் புதன் வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விசேஷமானது. அதில் மிகவும் விசேஷமான நாட்கள் திங்கள் புதன் வியாழன், ஞாயிற்றுக்கிழமையும் மாற்றிக்கொள்ளலாம், தவறில்லை. இந்த மாதம் நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுது செவ்வாய் வெள்ளி இந்த சனிக்கிழமை தவிர்த்து மற்ற நாட்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுது மரண யோகம் இல்லாத நாளாக பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் வந்து மாசி மாதம் தமிழ் மாதத்தில் சொல்கிறேன், பதினெட்டாம் தேதி சுபமுகூர்த்த நாளாக வருது. இன்றைக்கி யோகம் எல்லாம் சுபமுகூர்த்த நாளுங்கிறதுனால யோகம் எல்லாம் நல்லா இருக்குது. அன்றைக்கி நீங்கள் சரடு மாற்றிக்கலாம். சரடு வந்து எப்பொழுதுமே காலை நேரத்தில் மாற்றிக்கொள்வது தான் விசேஷம். சாயங்காலமோ விளக்கேற்றி வச்சு ஆறு மணிக்கு மேலேயோ இல்லை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே அகால நேரத்துலையோ நீங்கள் சரடை மாற்றிக்கொள்ளாமல் காலை எழுந்தவுடன் குளித்துவிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் போய் அமர்ந்து கொண்டு வாசல்லாம் தொடச்சி நல்லா அழகாக கோலம் போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நீங்களும் குளிச்சுட்டு வந்து பூஜை இடத்தெல்லாம் நல்லா தொடச்சி அங்கேயும் மண் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி பூஜையெல்லாம் பூவெல்லாம் போட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெற்றிலை பாக்கில் வந்து ஒரு தாம்பாளத்தில் அந்த வெற்றிலை பாக்கு வச்சு பழங்கள் வச்சு அதில் வந்து பூவை வச்சு நீங்கள் மாற்றிக்க போகிற அந்த மஞ்சள் சரடையும் வைத்து விட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் அந்த சரடுக்கும் வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாயார் மகாலட்சுமி தாயாரோட படமோ இல்லை ஏதாவது அம்பாளோட படமோ இல்லை உங்கள் குலதெய்வ படத்தின் முன்னாலேயோ அதை வைத்துவிட்டு வேண்டிக் கொண்டு நீங்கள் அந்த சுவாமிக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு கிழக்கு திசையை பார்க்க அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்து கொண்டு அந்த கழுத்தில் வந்து அந்த சரடை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அணிந்து கொண்டு விட்டு பழைய சரடை கழற்றி பின்பு அதில் நீங்கள் போட்டு போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தாலி, குண்டு, என்ன உருக்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அதில் நாம் கோர்த்து கொள்ளலாம். ராவுகாலம் யமகண்டம் இல்லாத ஒரு நேரத்தில் இதை நீங்கள் செய்து கொள்வது சால சிறந்தது. அதன் பிறகு வழக்கமாக நீங்கள் எப்பொழுதும் செய்யக்கூடிய உங்கள் பூஜைகளை செய்யலாம், அதில் எந்த தவறும் இல்லை. செய்துவிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வணங்குவதும், உங்கள் கணவரை விழுந்து வணங்குவது, உங்களால் முடிந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு, தாம்பூலம் இவற்றை வைத்து கொடுப்பதும், அன்று கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதும் மிகவும் சிறந்தது. இந்த மாதம் பதினெட்டாம் தேதி சுபமுகூர்த்த நாள் வருகிறது, மாசி பதினெட்டு அன்று நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மாசி பத்தொன்பதும் நாள் நன்றாகவே இருக்கிறது. அதை விடுத்து மாசி இருபத்தைந்து, இருபத்தாறு நல்ல நாட்களாக இருக்கிறது. அதன் பிறகு மாசி மாதம் வரக்கூடிய அந்த மகத்தன்று பௌர்ணமி திதியும் கூடி வருகிறது. அந்த மாசி மகத்தன்றும் நீங்கள் சரடினை மாற்றிக்கொள்ளலாம். அன்று யோகம், திதி எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய முகூர்த்த நாட்களாக இருக்கிறது. இதையடுத்து இந்த மாசி மாதத்தில் மாசி மாதமும் பங்குனி மாதமும் கூடக்கூடிய அந்த நேரத்தில் விசேஷமாக சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம் என்று சொல்லக்கூடிய விரதத்தை கடைபிடிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது பழைய காலத்திலிருந்து. அன்று கூட நீங்கள் அன்று சாயங்காலம் ஐந்தரை மணி முதல் ஆறரை மணிக்குள் சரடு மாற்றிக்கொள்ளலாம். காரடையா நோன்பு என்று கேலண்டரில் குறித்திருப்பார்கள். அந்த நாளின் நான் சொன்ன முறைப்படி நீங்கள் சரடினை மாற்றிக்கொள்ளலாம். அன்றும் நீங்கள் சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து கொடுப்பதும் சரடு மாற்றிக்கொள்வதும் மிகுந்த விசேஷமானது. வணக்கம்.